அலைக்கும்.
Assalamualaikum.
Friends.
Hi friends. How are you? Hope are you fine.
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shasir Recipes. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லபடியாக மதீனாக்கு வந்து வந்துட்டோம். ஜித்தா டு மதீனாக்கு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். அதனால நாங்கள் நைட்டே கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து நாங்கள் மஸ்ஜித் நபவிக்கு போகிறோம். நம்ம மக்காவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மதீனாவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆப் இருக்கும் எட்மர்னா அப்படின்னு சொல்லி.
நிற்கிறாங்க.
அந்த ஆப்பில் வந்து நம்ம புக் பண்ணிட்டு தான் போகணும். அங்கே இருக்கிற செக்யூரிட்டி எல்லாருமே நம்மளை செக் பண்ணிட்டு தான் உள்ளேயே அனுப்புவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு அலோடு கிடையாது. இந்த மாதிரி வெளியில தான் நம்ம உட்காந்துக்கணும். நம்ம கூட ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து குழந்தைய வந்து ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளே போய்க்கலாம். இந்த மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி போயிட்டுருந்தோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அடக்கஸ்தலத்தை வந்து பெண்கள் வந்து பக்கத்தில் நின்று பார்க்க முடியாது. ஆண்களுக்கு தான் வந்து கொஞ்சம் பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஆஃப் அன் ஹவர் தான் டைமிங். நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்துட்டு வந்துடணும். நம்ம அங்கே நின்று தொழுகணும் அப்படின்னா அதுக்கு தனியாக டைமிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமிங் பார்த்து வந்து நம்ம புக் பண்ணணும். இந்த வழியாக தான் உள்ளே போய் மிம்பர் பக்கத்தில் நின்று தொழுகுவாங்க. மாஷா அல்லாஹ், ஆண்களுக்கு வந்து பக்கத்தில் நின்று வந்து தொழுகலாம். பெண்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பக்கத்தில் இருக்காது, தூரமாக தான் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே உங்களுக்கு க்ரீன் கலரில் தெரியுது இல்லையா, அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீடு. அந்த வீடுக்கு நேராக தான் வந்து மிம்பர் இருக்கும். மா பைன பைத்தி வ மிம்பரி ரவுலத்தும் மின் ரியாத்தில் ஜன்னான்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களோட வீட்டுக்கும் அந்த மிம்பருக்கும் நடுவில் இருக்கிறது வந்து சொர்க்கத்தின் பூந்தோட்டத்தில் ஒரு பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க ஹதீஸில். அல்லாஹ் ஆலம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா எவ்வளோ பேர் தொழுகிறாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த கிளிப்பிங் வந்து நாங்கள் போகும்போது எடுத்தது கிடையாது. நாங்கள் போகும்போது வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருந்தது. எவ்வளோ பேர் தொழுகிறாங்க பாருங்கள். இந்த ஹோல் தெரியுது இல்லையா, கொஞ்சம் பெரிய ஹோல், அதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அடக்கஸ்தலம். அதுக்கு பக்கத்தில் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. ரசூலுல்லான்னு எழுதியிருக்காங்க பாருங்கள், அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அடக்கஸ்தலம். அந்த இடத்துல வந்து நம்ம ரசூலுல்லாஹ்க்கு வந்து சலாம் சொல்லிட்டு போகணும். அங்கே நின்று வந்து யாரும் வந்து துவா செய்யக்கூடாது. துவா செஞ்சோம் அப்படின்னா போலீஸ் வந்து திட்டுவாங்க. நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்ம சலாம் சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு ஹோல் தான் அபூபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்களையும் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்களையும் அடக்கம் செஞ்சது. எப்படி வந்து ரசூல்லான்னு சொல்லி எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி அபூபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு, உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரை வந்து எழுதியிருப்பாங்க. அப்படியே நம்ம பார்த்துட்டு வெளியில் வந்துடணும். அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா இந்த கேட்டுக்கு பேர் வந்து பால் பக்கின்னு எழுதியிருக்கும். ஜன்னத்துல் பக்கி. அங்கே தான் வந்து அடக்கம் பண்ணுவாங்க. காலையில் வந்து ஓப்பனில் இருக்கும். போய் பார்க்கணுன்னா நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். ஃபுல்லாக வந்து ஜன்னத்துல் பக்கி தான். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து நம்ம மஸ்ஜிது நபவியை வந்து பார்த்துட்டோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா எல்லாத்துக்குமே வந்து நேரில் வந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை வந்து கொடுக்கணும். கண்டிப்பாக நம்மளோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அங்கே இருக்கிற மஸ்ஜித் எல்லாத்தையும் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.